நேற்று வரவு செலவு திட்டத்தில் நம்ம ஜனாதிபதி அவர்கள் பார்லிமன்றத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கான அந்த சம்பள உயர்வு பற்றி காய்ச்சிருந்தார். அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். காரணம், பல வருடங்களாக தொழிற்சங்கங்களிலிருந்தும் சந்தா பணங்கள் செலுத்தியும் ஒரு 50 ரூபா கூட்டிக் கொள்றதுக்காக ஜனங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி போராடி தங்கள் வேலையில் ஸ்ட்ரைக் அடித்து சம்பளத்தை இழந்து தான் அந்த 50 ரூபா பெற்றுக்கொண்டாங்க. இருந்தாலும் இந்த புதிதாக வந்திருக்க நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் நம்முடைய தோட்ட தொழிலாளர்களுக்காக நேற்றைய தினத்தை பார்லிமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தில் 1750 ரூபா ஊதியத்தை கூட்டுவதாக சொல்லியிருந்தார். ஆனபடினாலே நம்ம ஜனாதிபதி அவர்களுக்கு மிக கௌரவத்தோடு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவ்வளோ நாள் போராடி தான் நாங்கள் சம்பளத்தை வாங்கினோம். இந்த வருஷம் எங்கள் ஜனாதிபதி எனக்கு கேட்காமையே கரைச்சலாமல் வாங்கி கொடுத்துட்டாரு. அவருக்கும் அந்த அரசாங்கத்துக்கும் நன்றி.
நம்ம தோட்ட தொழிலாளிகளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு, நம்மளோட படுற கஷ்டம் வேதனைகளை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்காக 1750 ரூபா சம்பளம் தர்றதாக முடிவெடுத்திருக்காங்க. அதற்காக தோட்ட தொழிலாளி சார்பாக நாட்டு ஜனாதிபதிக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் மனப்பூர்வமாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய குறைபாடுகள் இருக்குது.
இவ்வளோனா நாங்கள் தான் போராடி இந்த 1350 ரூபா சம்பளம் வாங்கினோம். எங்களுக்காக யாரும் கதைக்கலை. இப்போ வந்து ஜனாதிபதி எங்களுக்கு 1750 ரூபா சம்பளம் போட்டிருக்காரு. அதனால ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம்.
எங்களோட தோட்ட பேச்சுவார்த்தையில் இவ்வளவு நாளும் நாங்கள் போராடி போராடி தான் ஒரு சம்பளத்தை பெற்றிருக்கோம். ஆனால் இந்த முறை வந்து எங்களுக்கு இந்த சம்பளம் வந்து ஜனாதிபதி கோரிக்கை கொடுத்த மாதிரி எங்களுக்கு இப்போ ஏற்றி கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
நாங்கள் இவ்வளவு காலமும் சம்பளத்திற்காக போராடித்தான் நாங்கள் சம்பளத்தை பெற்றிருக்கின்றோம். ஆனால் இம்முறை ஜனாதிபதியாகிய அவர்கள் எங்களுக்காக எந்த ஒரு போராட்டமும் இல்லாமல் முன்வந்து எங்களது சம்பளத்தை பெற்று தந்திருக்கின்றார். அதற்காக நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.